அதே மாதிரி இப்போ ஒரு பால் பாக்கெட் வாங்குகிறோம், பால் பாக்கெட்டு பால், அதை சுற்றி இருக்கக்கூடிய மெட்டீரியல் என்னன்னா பிளாஸ்டிக். ஓகேங்களா? இதுதான் சந்திரன் ராகு. அதை பாதுகாப்பதற்கு, பாலை வந்து பாதுகாப்பதற்கு அந்த பிளாஸ்டிக் வந்து உபயோகப்படுதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா? இருக்குது. இது கெடுதி இல்லை, ஆனால் பாதுகாப்புக்காக வருதா உங்களுக்கு? அது சரியாக இருக்குது. இந்த சந்திரன் ராகு தனித்தனியாக இருப்பது நலம்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் ராகு ஒன்றாக சேரும் பொழுது இவங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே கரடுமுரடான நிகழ்வுகள், சூசைடல் தாட்டுன்னு சொல்லுவாங்க. சூசைடு ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா அவங்களுக்கு? இருக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதில் சந்திரன் ராகு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வரும்போது முக்கியமாக இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய, எப்போ பார்த்தாலும் சினிமா பார்த்துட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. மீடியா சம்பந்தப்பட்ட ஆசைகள் ஜாஸ்தியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் மொபைல் நோண்டுவாங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே சந்திரன் ராகுவனுடைய தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை.
இல்லாததை பார்ப்பதிலேயே சுகம்,
ஆமாம், இல்லாதது ஒரு மாயை. ராகுன்றது ஒரு மாயை. இல்லாத ஒரு விஷயத்தை வந்து பார்ப்பதிலேயே ஒரு மாயை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, ஆசைப்படுதல் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கும்.
ஆசைப்படுதல், இல்லாததை பற்றியே ஆசைப்படுதல்.
எப்போவுமே ஒரு ட்ரீம் வேர்ல்ட்லேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது சில பேருக்கு ஜாஸ்தியாக இருக்கும்போது நிறைய பிரச்சனையாகுதுக்கு. அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் சூசைடல் தாட்டில் யாராவது இறந்துருப்பாங்க, அகால மரணம், ஒரு பெண் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அகால மரணம் அடைஞ்சிப்பாங்கன்னு சொல்லலாம் மூதாதையர்கள் வழியில்.
நல்லது சார். சந்திரன் கேது.
சந்திரன் கேது அப்படின்னு வந்தபோது முக்கியமாக தடை செய்யக்கூடிய கிரகம் கேது பகவான் அப்படின்னு. இது வந்து மனத்தடை அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ சாதாரணமாக வந்து மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க, சந்திரன் கேது அவங்களுக்கு இணைவு இருக்குது அப்படின்னா பேச்சில் வந்து தடை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகுனா விஷம்னு சொல்கிறோம் நம்ம, கேது அப்படின்னு சொன்னால் அதுவும் விஷம் தான். ஆனால் அந்த விஷம் வந்து எப்படியாப்பட்ட விஷயம்னா மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷம், அதுதான் நவபாஷாணமாக மாறியது. இப்போ சந்திரன் கேது யாருக்கெல்லாம் இணைவு இருக்கோ அவங்கெல்லாம் இந்த மனவியல் சம்பந்தப்பட்ட மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போனாங்கன்னா அவங்கெல்லாம் சக்ஸஸ் ஆவாங்கன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஹீல் பண்ணக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குமா? இருக்கும். மற்றவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஆனால் அவங்க அம்மா வந்து சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வந்து குதர்க்கமான எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அம்மா வழியில் இருக்குமா? இருக்கும். அம்மாவே சில பேரை பக்திமானாக இருப்பதற்குண்டான தன்மை, அந்த சந்திர பகவானும் கேது பகவானும் எந்த பாவத்தில் அமைந்திருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அவங்களுக்கு நிறைய மனத்தடைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, மன அழுத்தம், ஏதோ ஒரு குறைய நினச்சிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம்.